நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த இந்த மூன்று பழங்கள் போதும். ரத்த சர்க்கரை அளவு விரைவாக குறையும். நீரிழிவு நோய்க்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய ஆரோக்கியமில்லாத வாழ்க்கை முறை, தவறான உணவு பழக்க வழக்கம். இதுக்கு எந்த சிகிச்சையும் கிடையாது. ஆனா உடல்ல அதிகரித்து வரக்கூடிய இந்த ரத்த சர்க்கரை அளவை கட்டாயமா நீங்களால கண்ட்ரோல் பண்ணலாம். இதுக்கு வந்து உணவுல கவனம் செலுத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில ஊட்டச்சத்து நிபுணர்கள் இந்த உணவு மூலமா எதை எதை எடுக்கிறது மூலமா இதை கண்ட்ரோல்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். உடம்புல ரத்த சர்க்கரையுடைய அளவு வந்து அதிகரிக்க தொடங்குறதுனால இது வந்து ஏற்படுது. இது வந்து உங்களுக்கு கண் பார்வை மோசமாக்கலாம், தாகத்தை அடிக்கடி உண்டு பண்ணலாம், காயங்கள் சீக்கிரம் குணமாகாம போகலாம், சிறுநீர் தொடர்பான பிரச்சனைகளை கொடுக்கலாம். உண்மையில நீரிழிவு நோயாளர்களுடைய கணையம் இன்சுலின் ஹார்மோனை உற்பத்தி பண்ணதை நிறுத்துது. நீரிழிவு நோய் அதிகரிக்கிறப்போ நைட்டு நேரத்துல சிறுநீர் கழிக்கிறது, தாகம், எடை இழப்பு, பசி, பார்வை மங்கலாகிறது, கை கால்களை உணர்வில்லாம போறது, வறண்ட சருமம், சோர்வு, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஜாம் இது வந்து ஒரு அற்புதமான பழம். இது சாப்பிடுறது மூலமா நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த முடியும். இதுல கிளைசமிக் குறியீடு அப்படின்றது ரொம்ப குறைவா தான் இருக்கு. இதை சாப்பிடும் போது ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், இனம் இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்கக்கூடிய சேர்மங்களும் இதுல இருக்கு. அடுத்ததா மல்பெரி. இது ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுல ரொம்ப நல்லது. நிபுணர்கள் மல்பெரியில விட்டமின் சி, கே, இரும்பு, கால்சியம், பொட்டாசியம் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதோட நார்ச்சத்து பிளேவனாய்டுகளும் இருக்கு. இது டைப் டூ நீரிழிவு நோய்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம வீக்கம், கொழுப்பு, இதய நோய் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸையும் குறைக்கும். அடுத்ததா கருப்பு திராட்சை சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுது. இதுல நிறைய நார்ச்சத்து இருக்கு. இது ரத்த சர்க்கரை அளவை குறைக்குது. நார்ச்சத்து நிறைந்த கருப்பு திராட்சை செரிமானத்தை மேம்படுத்தும், இன்சுலின் உற்பத்தியை மேம்படுத்தும். இதை குறைந்த அளவுல நீங்க எடுத்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா சொந்தமா எதுவுமே சாப்பிட்டு நீங்க வந்து தப்பு பண்ணாதீங்க. ஆஹ் அதே மாதிரி இந்த பழங்கள் ரத்த சர்க்கரை அளவை வந்து ஆஹ் இருநூத்தி ஐம்பது மில்லி கிராம்க்கு கீழே இருக்கிறப்போ நன்மை கொடுக்கும். இதை விட அதிகமா இருந்துச்சுன்னா நீங்க டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்றது அப்படின்றது ரொம்ப நல்லது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி. வணக்கம்.